புகழ் கூற மொழி இல்லை, உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே. நிலை நின்று ஒன்றாக அதை தாங்கணும். உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே.
இந்த பொதுக்கூட்டத்திற்காக இங்கு வருகை தந்து கொண்டிருக்கும் எமது அன்பிற்கும் பெரும் அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களை நாங்கள் இங்கு வரவேற்றவர்களாக எங்கே உங்கள் கரகோஷம்? எமது அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் எமது ஆதரவிற்கும் உள்ளான எமது அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களே, இங்கு உங்களை நாம் இந்த மண்ணில் இந்த மண்ணில் நாங்கள் அன்பாகவும் ஆதரவாகவும் மகிழ்ச்சியாகவும் நாங்கள் உங்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். தோற்கடிக்கப்பட்டு எனினும் துரதிருஷ்டவசமாக ஓரிருவர் மீண்டும் பாராளுமன்றத்திற்குள் பட்ட முற்போக்கு ரீதியான மாற்றங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த
ஆணி ஏறெடுத்து அவன் உழுதால் எம் நாட்டில் பஞ்சமில்லை. இதன் புகழ் கூற மொழி இல்லை, உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே, உயர்வான தாய் பூமியே. மறு நிலை நின்று ஒன்றாக அதை தாங்கணும். உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே, எங்கள் உயர்வான தாய் பூமியே. மே අපගේ මව් භූමියයි, sri lanka ජයදීපයයි මේ අපගේ මව් භූමියයි. sri lanka ජයදීපයයි sri lanka ජයදීපයයි sri lanka ජයදීපයයි. ගරු ජනාධිපතිතුමනි, මට අවසර විනාඩියක් විතර මට කතා කරන්න. கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம்கள் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலில் எங்களுடைய சகோதரர் அதிமேன்மை ஜனாதிபதி அவர்களுக்கு உங்களோட பலத்தை கொடுப்பீர்கள் என்று நான் நூற்றுக்கு நூறு பேர் நம்புகிறேன் தோழர்களே. ஆனபடினால இப்படி ஒரு நாயகன், இப்படி ஒரு நாயகன் இலங்கைக்கு கிடைத்தது, இது ஒரு வரலாறு, இது ஒரு
ආරක්ෂාව තියෙන්න ඕන, විපදින් තියෙන්න ඕන. හැම වෙලාවෙම පැත්තකට කරගන්න ඕන.
අනුරට අහිංසක ජනතාවට අපේ ජනාධිපතිතුමාට.